Good evening team members. Beyond Global Service, அடுத்தது இந்த ஜீவாத். ஸோ ரெண்டு கம்பெனியோட நம்ம டைப் பண்ணி அந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு இல்லையா? ஒன்று இந்த PAN card and income tax services, அடுத்தது இந்த கிளாஸஸ், Stock market ரிலேட்டடாக கிளாஸஸ். ஓகே, இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் என்ன, அவங்க சைடில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன், இந்த ITR 1ல் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது 10ஆம் தேதிக்கு அப்புறம். ஓகே, 10ஆம் தேதி வரைக்கும் தான் இப்போ இருக்கிற அந்த 999 தானே இப்போ இருக்குது, ரைட்? 999 இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா 999லாம் கிடையாது. ஒரு ஆடிட்டரோட 1 இயர்க்கான அந்த ஃபீஸ், ஆடிட்டிங் ஃபீஸ் அப்படிங்கிறது 1000 ருபீஸ்க்குலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. அவங்க நமக்காக ஸ்டார்டிங் ஆஃபர்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம 1 மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். இப்போ அடுத்த மாதம் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். 10ஆம் தேதிக்கு அப்புறம் கம்பல்சரி ரெகுலர் ஃபீஸ் மாறும். ஸோ மினிமம் 500 to 1000 extra மாறும். யாராவது அப்ளை பண்ணுறதுன்னா பண்ணிக்கங்க. அவங்க கன்ஃபர்மேஷன் கொடுக்க சொன்னாங்க, நம்ம கொடுத்தாச்சு. ஓகே, ரைட், இதையும் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி கொண்டு போய் சேர்த்துருங்க. இது ITR. So அடுத்தது இந்த Stock market ரிலேட்டடாக அதுலேயுமே கொடுத்துருக்கிற இந்த ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேசிக்கு அட்வான்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிற இந்த ப்ரைஸோட அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மி தான். அதுவும் ஓப்பனிங் ஆஃபர் தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுவும் இம்பார்ட்டன்ட். அதை விட இம்பார்ட்டன்ட் என்னென்னா, அட்வான்ஸ் கிளாஸஸோ இல்லை நீங்கள் காம்போ கிளாஸஸோ 10ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் அப்ளை பண்ணுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ண எதுவுமே நாங்கள் அந்த கம்பெனிக்கு அனுப்பலை. ஸோ 10ஆம் தேதிக்கு மேலே தான் அனுப்புவோம், சரிங்களா? அது எப்போ அனுப்புவோம்னு நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். அவங்க எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்கன்றதும் அப்போதைக்கு தான் நாங்கள் சொல்லுவோம். ஓகேவா? ரைட், அதனால் வெயிட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த 10ஆம் தேதிக்குள்ளே combo pack or advance pack அதில் அந்த கிளாஸஸில் Stock market கிளாஸஸில் அப்ளை பண்ணுறீங்களோ, ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த கம்பெனியோட சேர்ந்து லைவாக Stock மார்க்கெட்டை அனலைஸ் பண்ண போகிறீங்க ஃப்ரீயாகவே. இது எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட். ஓகே, ஸோ அது கிளாஸஸ் அப்படிங்கிறது தனியாக உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. பேசிக்லேருந்து எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறீங்க. பட்டு பேசிக்கில் எடுக்கிறவங்களுக்கு கிடையாது, சரிங்களா? அதுக்குன்னு ஒன்றுமே தெரியாதவங்கெல்லாம் போயிட்டு பேசிக் அதை அட்வான்ஸ் எடுத்துக்காதீங்க. ஓரளவுக்கு எனக்கு தெரியும் அப்படிங்கிறவங்க தான் அந்த அட்வான்ஸ் அண்ட் காம்போ எடுப்பாங்க, சரிங்களா? இல்லை ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் எடுப்பாங்க, சரிங்களா? முதல்ல அட்வான்ஸ் அண்ட் காம்போ எடுக்கிறவங்களுக்கு அவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அவங்க கூட சேர்ந்து ஒரு 4 கம்பெனிங்களோட ஷேர்ஸ், 4 ஷேர்ஸை லைவாக ஒரு 1 மந்த்துக்கு மானிட்டர் பண்ணி லைவாக காமிக்க போகிறாங்க உங்களுக்கு. அதையும் அவங்க கூட சேர்ந்து நீங்கள் சேர்ந்து மானிட்டர் பண்ண போகிறாங்க, அனலைஸ் பண்ண போகிறீங்க. என்ன கம்பெனி, எவ்வளோ ஷேர்ஸ், அது எப்படி ஸ்டார்ட் ஆகுது, எப்படி அது ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே லைவாக பார்த்து தெரிஞ்சிக்க போகிறீங்க. ஓகே, உங்களுக்கு அதை பற்றின ஃபுல் update, டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஒரு 4 ஷேர்ஸ் பற்றின விஷயம்.
நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். அந்த கம்பெனி நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கும். ஓகே, அந்த கம்பெனியில் போயிட்டு இவ்வளோ போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அவ்வளோ போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அந்த கம்பெனி பற்றின எந்த ஒரு டீட்டெயிலும் பெருசாக ஷேர் பண்ண மாட்டேறீங்களே, அது ஒரு ஆன்லைன் கோச்சிங் சென்டர், அவ்வளோதான் முடிஞ்சது. ஷார்ட்டாக வச்சுங்க. அது ஏன் பெருசாக சார் அதில் அந்த கம்பெனியில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதில் இவங்க இவ்வளோ இன்கம் எடுத்து கொடுப்பாங்களா, நாங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அது அந்த கேட்டகரிக்குள்ளலாம் அவ்வளோ சீக்கிரம் போகாதீங்க. முதல்ல அது ஒரு அதை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய விஷயமே அது ஒரு ஆன்லைன் கோச்சிங் சென்டர், அவ்வளோதான். அந்த ரேஞ்சுக்கே ஃபிக்ஸ் பண்ணி வைங்க, அதுதான் உங்களுக்கும் சேஃப்டி. ஓகே, ரைட். நிறைய கேள்விகள் அது ரிலேட்டடாலாம் வேண்டாம். அது ஒரு ஆன்லைன் கோச்சிங் சென்டர். அதில் எப்படியெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலேருந்து ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன அப்படிங்கிற வரைக்கும், இது எதுக்காக உருவாக்கப்படுது, இதில் எப்படியெல்லாம் இன்கம் வருது, எப்படியெல்லாம் லாஸஸ் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அந்த பேஜில் அதை தெளிவாக போட்டிருக்கும். பேசிக் கிளாஸில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க, அட்வான்ஸ் கிளாஸஸில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னு அந்த பேஜில் அதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கோம். நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா ஆன்லைன் கோர்சஸ்ன்னு இருக்கும், அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பெரிய பெனிஃபிட் என்னென்னா, நம்ம இன்னும் கிளாஸே ஸ்டார்ட் பண்ணலை. கிளாஸே எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்கு அப்புறம் தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அப்போ கிளாஸே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே அவங்க கூட சேர்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், லைவாகவே அவங்க எப்படி அந்த ஷேர் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுறாங்க, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, அதை எப்படி மானிட்டர் பண்ணுறாங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருந்தாலும் அத்தனை பேருக்கும், சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தையும் பண்ண போகிறாங்க. தேவைப்படுறவங்க அந்த 10ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணி அட்வான்ஸ் அண்ட் காம்போ இது எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான், பேசிக் எடுக்கிறவங்களுக்கு கிடையாது, அதையும் சொல்லிட்டேன். ஓகேவா? ரைட். இது அந்த ரிலேட்டட், அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ். ஸோ அந்த கம்பெனி ரிலேட்டடான நிறைய கொஸ்டின்ஸும் கேட்டுட்டு இருக்கீங்க. அதாவது டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். பெருசாக எந்த டீட்டெயிலும் கொடுக்க மாட்டோம். பியாண்ட் குளோபல் சர்வீஸ் கொடுத்த மாதிரி இதை கொடுக்க மாட்டோம், சரிங்களா? அதுக்கு நிறைய ப்ரோக்கரேஜ் கான்செப்ட்லாம் இருக்குது, அதுக்கு ப்ரோக்கரேஜ் கம்பெனிஸ் இருக்குது. ஒரு சில உங்கள் எல்லாருக்கும் அந்த அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது ஃபேமஸான ஒரு சில ப்ரோக்கரேஜ் மூலிமா தான் அவங்க அது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் போக போக தெரிஞ்சுக்கலாம். எடுத்த உடனே நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வேண்டாம். ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக பேசிக் அட்வான்ஸ்னு ரெண்டு கோர்ஸு, ரெண்டு இதையும் சேர்ந்த மாதிரி காம்போ கோர்ஸ் ஒன்று இருக்குது. விருப்பப்படுறவங்க அப்ளை பண்ணிங்க. இதெல்லாம் ரொம்ப கம்மியான அமௌண்ட். நிறைய பேர் சார் இவ்வளோ கம்மியாக சொல்லி கொடுக்குறாங்களே என்ன சொல்லி கொடுக்குறாங்க, இது ஒரு ஓப்பனிங் ஆஃபர், அவ்வளோதான். 10ஆம் தேதியோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்களுடைய ரெகுலர் ப்ரைஸஸ் வந்துடும். அதுவுமே கம்பல்சரி ஒரு மினிமம் 500 to maximum 1000 1500 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும் ஃபீஸ் எல்லாமே. ஸோ அது ஆஸ் யூஷுவல் எப்பயுமே எஸ்பிஓவில் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய சர்வீசஸ். ஓகேவா? ரைட். ஸோ நியூ மெம்பர்ஸ்க்காக இருக்கட்டும், ஸோ ஓல்டு மெம்பர்ஸ்க்காக இருக்கட்டும், சீக்கிரமே வரும். எஸ்பிஓட கான்செப்ட் பெருசு, அதனால் நம்ம வேலைகள் கொஞ்சம் பெருசாக இருக்குது, டைம் எடுத்து பண்ண வேண்டியதாக இருக்குது. நிறைய இடத்துல அப்ரூவலுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இழுக்குது. ஸோ ஒவ்வொன்றா பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் பெட்டராக பண்ணும், பெஸ்ட்டாக பண்ணும். வெயிட் பண்ணுங்கள். எஸ்பிஓ பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்றது பழைய மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், உள்ளே வந்தவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் பயப்படாமல் தைரியமாக இருங்க. ஸோ சீக்கிரமாகவே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். அது நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணி வந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக பெனிஃபிட்டாக நிறைய ஆப்ஷன்ஸோடு கொண்டு வர போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். Okay, thank you.